அருள்மிகு ஸ்ரீ பிரகதீஸ்வர பெருமானுக்கு அன்னம் சாத்த ஆரம்பித்தல். பதிமூன்றரை அடி உயரம், அறுபது அடி சுற்றளவு கொண்ட பெரிய லிங்கம். முதல் ஆண்டு அன்னம் சாத்தும்போது அன்னம் சாத்த சாத்த வந்து கொட்டி கொண்டே சாத்தி முடிக்க முடியவே இல்லை. அதன் பின் தான் இரண்டாவது ஆண்டிலிருந்து இந்த வெள்ளியால் ஆன வலை போன்று தயார் செய்து சுவாமியிலிருந்து ஒரு ரெண்டு அடி சுற்றி அந்த வலை வைத்து அதில் அன்னம் கொட்டி அலங்காரம். இதோ அன்னம் முழுவதும் சாத்தப்பட்டு தீபாராதனை நடைபெறுகிறது. அருள்மிகு ஸ்ரீ பிரகதீஸ்வர பெருமானுக்கு தரிசனம் செய்யவும்.